Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 12th supplementary exam result எப்படி பார்க்கறது, எப்போது வெளியாக போகுது அப்படின்ற டீட்டெயில் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த வீடியோ ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ மேல்நிலை இரண்டாம் ஆண்டு +2 துணைத் தேர்வு எழுதிய மாணவர்கள், ஜூன் ஜூலை தேர்வு எழுதிய மாணவர்களுக்கான முடிவுகள் மற்றும் மதிப்பெண் சான்றிதழ்கள் வந்து எவ்வாறு நம்ம பதிவிறக்கம் செய்யறது மற்றும் வந்து பார்த்திங்கன்னா விடைத்தாள் நகலுக்கு எப்படி விண்ணப்பிக்கும் அப்படின்ற தகவல் வந்து கவர்மெண்ட்லேருந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதுதான் நம்ம இதில் பார்த்துருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மதிப்பெண் பட்டியல் பதிவிறக்கம் செய்ததில் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் ஜூலை 2025 மேல்நிலை இரண்டாம் ஆண்டு +2 மற்றும் +1 அரியர் வந்து மார்ச் 2025 பருவத்துக்கு முந்தைய பருவத்தில் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றோர் துணைத் தேர்வு எழுதி தேர்வர்கள் தேர்வு முடிவினை மதிப்பெண் பட்டியலாக 25/7/2025 வெள்ளிக்கிழமை அன்று பிற்பகல் முதல் dge.tn.gov.in இணையதள முகவரிக்கு சென்று ரிசல்ட் என்ற வாசகத்தை கிளிக் செய்தால் தோன்றும் பக்கத்தில் HSC second year supplementary exam June July 2025 result statement of mark download என்ற வாசகத்தை கிளிக் செய்து தங்களது தேர்வு எண், ரோல் நம்பர் மற்றும் பிறந்த தேதி ஆகிய விவரங்களை பதிவு செய்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. விடைத்தாள் நகலுக்கு விண்ணப்பிக்கும் முறை வந்து பார்த்திங்கன்னா, சப்போஸ் நீங்கள் இப்போது எக்ஸாம் எழுதி உங்களுக்கு மார்க் அதிகமாக வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா 28/7/2025 திங்கள் மற்றும் 29/7/2025 செவ்வாய்க்கிழமை ஸோ ஆகிய 2 நாட்களில் காலை 11 மணி முதல் மாலை 5 மணி வரை நேரில் சென்று ஒவ்வொரு பாடத்துக்கும் ரூபாய் 275 கட்டணத்தை பணமாக செலுத்தி பதிவு செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா தென்காசி, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, மயிலாடுதுறை, செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் முதன்மை கல்வி அலுவலர் அலுவலகத்துக்கு சென்று தேர்வுகள் பதிவு செய்து கொள்ளலாம் அப்படின்னு தகவல் சொல்லியிருக்காங்க. விடைத்தாள் நகர்கோரி விண்ணப்பிக்கும் தேர்வுகள் மட்டுமே பின்னர் மறு கூட்டல் மறு மதிப்பீட்டிற்கு விண்ணப்பிக்க இயலும். விடைத்தாள் நகலினை இணையதளம் வாயிலாக பதிவிறக்கம் செய்து கொள்ள வேண்டிய நாள் பின்னர் ஊடகங்கள் வாயிலாக இணையதளத்தில் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டீட்டெயில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.